Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்வி இது. என்னென்னா, இந்த வருடம் நான் நிறைய டிப்ஸை ஃபாலோ பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு எந்த வித சக்ஸஸ் ரிசல்ட்டுமே இல்லை. எனக்கு கிடைக்குதா இல்லை டிலே ஆகிக்கிட்டே இருக்கான்னு எனக்கு ரொம்ப குழப்பமாகவே இருக்குது. வருகின்ற வருடமாவது எனக்கு கன்ஃபார்மாக ப்ரெக்னென்சி கிடைக்கணும், எனக்கு கரு தங்கணும்னா எந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதற்கான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாகவே வருகின்ற வருடம், நாளைய தினம் புது வருடம் வந்து பிறக்கிறது, ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பு கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் நினைக்கின்ற காரியம், முக்கியமாக குழந்தையை எதிர்நோக்குகின்ற விஷயங்கள் அனைத்துமே வந்து செயல்படும். அதுக்கு நாம் என்ன டிப்ஸு பார்க்க போகிறோம் அப்படின்னா, மூன்று முக்கியமான டிப்ஸு தான். முத்தான மூணு டிப்ஸுன்னே கூட இதை சொல்லலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய டிப்ஸு என்ன அப்படின்னா, நெல்லிக்காய் இல்லாட்டினா நெல்லிக்கனி அப்படின்பாங்க. காய் கனி ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த நெல்லிக்காய் அப்படிங்கிறது ஃப்ரெஷ்ஷாக நாம் அப்படியே எடுத்துக்கொள்வது. தினமும் காலையில் ஒரு பெரிய நெல்லிக்காய், பதினைந்து கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் சீரகம், அப்படி இல்லாட்டினா எண்ணி ஒரு பிஞ்ச் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இது போதுமான அளவு தான். இதை மூணுத்தையும் மிக்சியில் அரைத்து சாறு பிழிந்து நாம் குடிக்க வேண்டும். இல்லை எனக்கு சாரெல்லாம் வேணாங்க அப்படின்னா நெல்லிக்காயை பச்சையாகவே சாப்பிடலாம். அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது முதல் முறை. இரண்டாவது முறை என்ன அப்படின்னா, நெல்லிக்கனி. கனியை வந்து எப்படி எடுத்துக்கொள்வது அப்படின்னா, இந்த நெல்லிக்கனி என்ன பண்ணுவாங்கன்னா, அது கனியாகிறப்ப தேனில் வந்து ஊற வைத்திருப்பாங்க. அதை தேன் நெல்லிக்காயின்னு கூட சொல்லுவாங்க. அந்த தேன் நெல்லிக்காக டெய்லியும் ஒன்று தேன் நெல்லிக்காக எடுத்து சாப்பிடும்போது அது உங்களுடைய கர்ப்பப்பையை பலப்படுத்தும், நச்சுக்களை வெளியேற்றி முக்கியமாக கரு தங்குவதற்கு ஏற்ற அனைத்து வாய்ப்புகளையுமே உருவாக்கி கொடுக்கும். இரண்டாவது நாம் பார்க்க போகிற டிப்ஸ் என்னென்னா, உளுந்து தண்ணி, பிளாக் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சிம்பிளாக சொல்லப்போனால் கிராம பக்கத்தில் வந்து இது பிளாக் மேஜிக் டிப்ஸு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது என்ன பிளாக் மேஜிக் டிப்ஸு அப்படின்னா, கருப்பு தோல் உளுந்தினுடைய டிப்ஸு தான் இது. உளுந்தில் மொத்தம் ரெண்டு டைப் இருக்குது, வெள்ளை கலர் உளுந்து, தோல் உளுந்து. அதனால தான் பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்கிறது. அப்போ கருப்பு கலரில் இருக்கக்கூடிய உளுந்தை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். அளவு பார்த்திங்கன்னா இரண்டு டீஸ்பூன் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். நைட்டு தண்ணீரில் ஊற வைத்திருங்க. மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை மட்டும் குளிக்க வேண்டும். உளுந்தை தண்ணீரில் ஊற போடுவதற்கு முன்னாடி நல்லா ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ண பிறகு ஊற வைங்க. அதன் பிறகு அந்த தண்ணீரை குடிக்க வேண்டும். ஊற வைத்த பிறகு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பெரிய கன்ஃபியூஷனாகவே வந்து இருக்கும். இதை என்ன பண்ணலாம்னா, இதை நீங்கள் பொடி பண்ணி சாப்பிடலாம். இல்லாட்டினா ஒரு ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணி இதை நீங்கள் அப்படியே பற்களால் கடித்து சாப்பிடலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. உளுந்த தினசரி வீதம் எடுத்துக்கொள்ளும் போது அது உங்களுடைய கருத்தரிக்கின்ற வாய்ப்பை அதிகப்படுத்தும்.
அதிலும் இந்த பிளாக் வாட்டர் மேஜிக் நம்ம குடிக்கிறப்ப இது என்ன பண்ணும் அப்படின்னா, முதல்ல கர்ப்பப்பையில் இரத்த ஓட்டத்தை சரி பண்ணும். பிறகு கர்ப்பப்பையில் எந்த விதமான தொந்தரவும் ஏற்படாமல் பார்க்கும். முக்கியமாக இந்த அடைப்பு அப்படிங்கிற பிரச்சனையை வந்து ஏற்படாமல் பாதுகாப்பதற்கு இந்த பிளாக் வாட்டர் மேஜிக் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை நம்ம ரெகுலராக வந்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மூன்றாவது பவர்ஃபுல் டிப்ஸு, சீட்ஸுங்க. கண்டிப்பாக விதைகளை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எதற்காக இந்த விதைகள் அப்படின்னா, உயிருள்ள பலவற்றை நாம் எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு வருகின்ற உயிரை வந்து வளர்க்கின்ற சக்தி நம்மளுக்கு வந்து இருக்கும். அந்த வகையில் பெண்கள் வந்து தவறக்கூடாத ஒரு டிப்ஸு என்ன அப்படின்னா, பிஃபோர் ஓவுலேஷன் சீட் சைக்கிளிங் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இந்த சீட்ஸ் வந்து நீங்கள் தனியாக பண்ணணும் தேவை கிடையாது. சீட் சைக்கிளிங் நான் ஃபாலோலாம் பண்ணலை சிஸ்டர் அப்படின்னா இந்த சீட்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எப்படின்னா, மென்சஸ் கம்ப்ளீட் ஆன நாளில் இருந்து அடுத்து ஓவுலேஷன் வர வரைக்கும், ஓவுலேஷன் நாள் வரைக்கும் செசாமி சீட்ஸ் அப்படிங்கிற பிளாக் கலரில் இருக்கக்கூடிய கருப்பு எள்ளை வந்து பயன்படுத்த வேண்டும். அதன் பிறகு ஓவுலேஷனுக்கு பிறகிலிருந்து அதற்கு அடுத்து வருகின்ற மென்சஸ் நாள் வரைக்கும் பம்கின் சீட்ஸ் வந்து பூசணி விதையை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டு டிப்ஸு மட்டுமே போதுமானது. எதற்கானது அப்படின்னா, முழுக்க முழுக்க பெண்களின் கரு வளர்ச்சியை தூண்டுவிப்பதற்கும், கரு சரியான நாளில் வெடித்தல் நடைபெறுவதற்கும், அதே நேரத்தில் உங்களுடைய கரு கரு தங்க வைப்பதற்கான வாய்ப்பை அதிகப்படுத்துவதற்கும் மிக மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்த இந்த மூன்று பவர்ஃபுல் டிப்ஸுமே அடுத்த வருஷத்துலேருந்து வருகின்ற புது ஆண்டிலிருந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களில் பல பேருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்களும் என்கிட்ட சொல்லுவீங்க I am pregnant அப்படிங்கிற ஹாப்பியஸ்ட் நியூஸை. I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்லோட் ஆகும். Thanks for வாட்சிங்.